கரூரில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்டத்துல நாற்பத்தோரு பேர் இறந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த சம்பவம் நடந்த உடனே பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காம அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ணாம தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க தவெக தலைவர் விஜயும் அந்த கட்சியோட அடுத்த கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும். சம்பவம் நடந்த உடனே தனி விமானத்துல சென்னை ஓடிட்டு மூணு நாள் கழிச்சு சம்பிரதாயத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டாரு விஜய். அந்த வீடியோலையும் ஒரு இடத்துல கூட மன்னிப்புங்கிற வார்த்தை கூட இல்ல. அதுக்கப்புறம் அவரும் தலைமறைவாயிட்டாரு. இன்னைக்கு திடீர்னு ஞானோதயம் வந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்துக்கு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு விஜய். பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க துப்பு இல்ல, பத்து நாளா பொறுத்து பார்த்துட்டு இன்னைக்கு ஒரு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு விஜய். இந்த பத்து நாளா உங்க கண்ணுக்கு அவங்க யாருமே தெரியலையா? உங்களாலதான் போக முடியலன்னா உங்க கட்சியோட அடுத்த கட்ட தலைவர்களையாவது அனுப்பியிருக்கலாமே. எல்லாமே இன்னொரு கட்சியோட சதின்னா ஏன் உங்க கட்சிக்காரங்க எல்லாம் தலைமறைவா இருக்காங்க? தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா முக்கிய அரசியல் கட்சிகளும் அங்க போயிட்டாங்க. ஆனா இத்தனைக்கு காரணமான நீங்களோ உங்க கட்சிக்காரங்களோ அங்க ஏன் போகல? உங்களோட இந்த அரசியல் நாடகம் ஒரு நாளும் பலிக்காது விஜய் சார். உங்க நடிப்பை திரையோட மட்டும் வச்சுக்கோங்க. மக்கள் இனியும் ஏமாற தயாரா இல்ல.